வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 71வது அதிகாரமாக உள்ள குறிப்பறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 706வது திருக்குறளை பற்றி அறிய காத்திருக்கின்றோம். குறிப்பறிதல் என்பதற்கு பிறரின் உள்ள கருத்தை அறிந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 706வது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். தன் அருகே வைக்கப்பட்டுள்ள பொருளை அப்படியே பிரதிபலிக்கும் பளிங்கு கல் போல் ஒருவரின் மனக்கருத்தினை அவருடைய முகத்தை கொண்டே நாம் அறிந்து கொள்ளலாம் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: தன் அருகே வைக்கப்பட்ட பொருளினை அப்படியே பிரதிபலிக்கும் பளிங்கு கல் போல ஒருவரின் முகக்குறிப்பினை கொண்டே அவருடைய உள்ள குறிப்பினை நாம் அறிந்து கொள்ளலாம் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம். வாழ்வில் எப்போதும் நாம் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.